வணக்கம் நேயர்களே, நான் இன்றைக்கி செவரொட்டி செய்ய போகிறேன். செவரொட்டியை இப்படியும் செய்யலாம். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் செவரொட்டி செய்வது எப்படி? ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிருக்கேன். கடுகை போட்டிருக்கேன். கடுகு பொரிஞ்சோடனே கருவேப்பிலையை போடுறேன். வெங்காயத்தை போடுறேன். வெங்காயத்தை ஒரு வதக்கு வதக்கிட்டு அப்படியே செவரொட்டியை போட்டுட்டு கொஞ்சோண்டு மஞ்சப்பொடி, கொஞ்சோண்டு சீரகப்பொடி, கொஞ்சோண்டு மிளகு பொடி போட்டு இதற்கு தேவையான அளவு உப்பு லைட்டாக போட்டு அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு ஒரு மூடியை போட்டு லைட்டாக மூடி வச்சுருங்க. அந்த வெங்காயம் ஈரம் இதிலே வந்து வெந்துடும். தண்ணி ஊற்றினோம்னா ஒரு மாதிரி கொல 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 கொலன்னு இந்த செவரொட்டியில் இருக்க ரத்த கசிவெல்லாம் வெளியில் வந்து அது ஒரு மாதிரி நல்லா இருக்காது, கிரேவி மாதிரி போயிடும். இதுனா அப்படியே சுக்கா மாதிரி சாப்பிட்டுக்கலாம். சுவையான செவரொட்டி ரெடி. இதை பார்த்தீங்களா?